ஐக்கிய அரபு அமீரகத்தின் காலநிலை மாற்றம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சகம் uranus star என்ற பாட்டில் குடிநீர் பிராண்டை நாட்டிற்குள் இறக்குமதி, விற்பனை அல்லது விநியோகம் செய்ய அங்கீகரிக்கப்படவில்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அக்டோபர் 10 அன்று இது குறித்த ஒரு அறிக்கையையும் வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த குறிப்பிட்ட பிராண்டையோ அல்லது அதன் எந்த ஒரு தயாரிப்புகளையோ வர்த்தகம் செய்வதற்கு அல்லது இறக்குமதி செய்வதற்கு எந்த அதிகாரப்பூர்வ அனுமதியும் வழங்கலன்னு சொல்லியிருக்காங்க. நாடு முழுவதும் உள்ள முக்கிய சில்லறை விற்பனை நிலையங்கள்ல இந்த பிராண்ட் பாட்டில் தண்ணீர் விற்கப்படல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்டை நாடான ஓமான்ல இந்த பிராண்ட் வாட்டரை குடிச்சு 2 பேர் இறந்தாங்க. அப்போ அந்த பாட்டில ஆய்வு செஞ்சப்ப அதுல மாசு பட்டிருந்தது தெரிய வந்துச்சு. அதை தொடர்ந்து இந்த நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. uranus star பிராண்டின் ஏற்றுமதிகளுக்கும் எந்த அனுமதிகளும் அல்லது அங்கீகாரங்களும் வழங்கப்படவில்லை அப்படின்னு உறுதி செய்ய கடுமையாக்கியிருக்காங்க கண்காணிப்பு எல்லாத்தையும். மேலும் அந்த பிராண்டில் இருந்து ஏதேனும் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் அவற்றை அப்புறப்படுத்துமாறு பொதுமக்களை வலியுறுத்தியிருக்காங்க. இந்த அதிரடி நடவடிக்கையின் மூலம் நுகர்வோர் சுகாதாரம் மற்றும் பாதுகாப்புக்கான தனது உறுதிப்பாட்டை அமைச்சகம் மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கு.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.